அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் பிறந்திருக்குங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே தமிழ் மாதங்களில் ரொம்பவும் புனிதமாகவும் அற்புதமான மாதமாகவும் இறை வழிபாட்டிற்கு விரத வழிபாட்டிற்கு உரிய மாதங்களில் ஒன்றாகவும் கார்த்திகை மாதம் திகழ்கிறது. கார்த்திகை மாதத்தை போலவே தமிழ் மாதங்களில் புரட்டாசி மாதம், ஆடி மாதம், சித்திரை மாதம், தை மாதம் போன்றவை நிகழப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி வந்து தமிழ் மாதங்களில் வந்து ஒரு குறிப்பிட்ட சில மாதங்களில் வந்து நாம் விரத வழிபாட்டுக்களை மேற்கொண்டோம் அப்படின்னா அதில் அதீத பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கப்பெறுங்க. அந்த வகையில் பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான விரதங்களில் ஒன்று அப்படின்னு நாம் சொன்னோன்னா சுவாமி ஐயப்பனுக்காக நாம் இருக்கக்கூடிய விரத வழிபாட்டு முறைகள் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக நாம் சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த விரதங்கள் வந்து குறிப்பிட்ட வயதுடைய பெண்கள் வந்து அனுசரிக்க முடியாது. ஆனால் ஆண்கள் வந்து சிறு வயது முதல் முதியவர்கள் வரைக்கும் அனுசரிக்கலாம். பெண்கள் குழந்தைகள்லேருந்து முதியவர்கள் மட்டும்தான் அனுசரிக்கணும். குறிப்பிட்ட வயதினர் வந்து இந்த விரதத்தை வந்து அனுசரிக்க முடியாது. ஆனால் வந்து வீட்டில் வந்து நாம் இறை வழிபாட்டை வந்து பெண்கள் வந்து தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆனால் வந்து கடுமையான விரதத்தை மேற்கொண்டோ நாம் வந்து மாலையிட்டு சபரிமலை கோவிலுக்கு சென்று வருவது அப்படிங்கிறது வந்து தற்போதைய சூழ்நிலைக்கு நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து சிறப்புக்குரிய விரதங்களில் ஒன்று அப்படிங்கிறது ஐயப்ப சுவாமிக்கு நாம் இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கும் இது ஒரு சிறந்த விரதம். கார்த்திகை விரதம் அப்படின்னு நாம் இருக்கக்கூடிய விரதம். பெண்கள் பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா சோமவார விரதம் சிவபெருமானுக்கும், கார்த்திகை விரதத்தை முருகப்பெருமானுக்கும் இருப்பாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் சபரிமலை ஐயப்ப சுவாமிக்காக விரதம் இருந்து சபரிமலை கோவிலை சென்று தரிசனம் செய்து தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்வாங்க. இப்படி ஆணும் பெண்ணும் விரதங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு புனிதமான மாதமாக இறை வழிபாட்டிற்கும் விரதங்களுக்கும் உரிய ஒரு மாதமாக திகழ்வது அப்படின்னு சொன்னால் அது கார்த்திகை மாத விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதமானது ஆன்மீக ரீதியாக இறை வழிபாட்டிற்கு உரிய மாதமாக திகழ்ந்தாலும் ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பனிரெண்டு ராசிகளில் ஒன்றான மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த விரதத்தை மிதுன ராசிக்காரர்கள் மேற்கொண்டா அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சாபங்கள் நீங்கி நன்மைகளும் அதிகப்படியான அனுகூல பலன்களும் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத பற்றின விரிவான தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களை பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா இறை வழிபாட்டிற்கு அப்படின்னு சில மாதங்கள் வந்து குறிப்பிடுறா குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம், புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம், தை மாதம் அப்படிங்கிறது வந்து சூரிய பகவானுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். சித்திரையில் பார்த்தோம் அப்படின்னா சித்திரை மாதத்தில் வந்து நாம் அனைத்து விதமான கடவுள்களையும் வழிபடக்கூடிய, இஷ்ட தெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகை மாத விரதம் அப்படிங்கிறது, கார்த்திகை மாதத்தில் நாம் இருக்கக்கூடிய வழிபாடு விரதம் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் சிறப்புக்குரியது. இந்த கார் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து மூன்று கடவுளுக்கு உரியதாக இருக்கிறது. அதாவது சிவபெருமானுக்கு உரிய சோமவார விரதம் கடைபிடிக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை விளங்குகிறது. முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாகவும், ஐயப்ப சுவாமிக்கு நாம் இரு நாம் இருக்கக்கூடிய முக்கிய விரதங்களில் மாலையிட்டு நாம் இருக்கக்கூடிய ஒரு மண்டல விரதம் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று. இப்படி தந்தை இரு மகன்கள் அப்படின்னு குடும்பத்திற்கு நாம் இருக்கக்கூடிய விரதங்களில் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நாம் ஐயப்ப சுவாமிக்கு வந்து மாலையிட்டு நம்மளுடைய பிரார்த்தனைகளை வைத்து ஐயப்பனிடம் தங்களுடைய குறைகளையும் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் பிரச்சனைகளையும் அவருடைய கா கால் பாதங்களில் சமர்ப்பித்து அவரை வந்து காண செல்வதற்காக நாம் நாற்பத்தி ஒரு நாள் ஒரு மண்டல விரதங்களை மேற்கொண்டு அவரை தரிசனம் செய்ய சபரிமலை நோக்கி அவரை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித இன்னல்களும் துயரங்களும் மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட சாபங்களும் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக அமையப்பெறும் ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐயப்ப சுவாமி தரிசனம் பண்ணுறது, ஐயப்ப சுவாமிக்காக மாலையிட்டு பரிகாரங்கள் மேற்கொள்வது, விரதங்களை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. உங்களுக்கு அடி அனுகூலங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு விரதங்களில் ஒன்று ஐயப்ப சுவாமியை நீங்கள் ஐயப்ப சுவாமிக்கு நீங்கள் இருக்கக்கூடிய விரதங்களும் வழிபாட்டு முறைகளும் வந்து சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஐயப்ப சுவாமிக்கு மிகுந்த உரிய ஒரு மாதமாக திகழ்கிறது அப்படிங்கிறதுனால மிதுன ராசிக்காரர்கள் மறக்காம இந்த கார்த்திகை மாதத்தில், அதிலும் குறிப்பாக ஆண்கள் வந்து தங்களுக்காகவும் தங்களுடைய குடும்பத்தினருக்காகவும் மாலையிட்டு கொண்டு ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வித சாபங்களும் நீங்கி நன்மைகள் உண்டாகக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலரால் மாலை அணிவிக்க முடியாது. ஏன்னா வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பக்தர்கள் மிதுன ராசியினர் வந்து உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் வந்து விரதங்களை ஐயனை மனதில் நினைத்து கொண்டு விரதங்களை மேற்கொண்டு வழிபாட்டு முறைகளை நீங்கள் பின்பற்றலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. எப்பொழுது உங்களுக்கு சபரிமலை சென்று ஐயனை தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிட்டுகிறதோ அன்னைக்கு நீங்கள் போனால் ஒன்றும் இது கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதில் எந்தவித குறையும் வந்து உங்களுக்கு ஏற்படாது. முடியாதவர்கள் வீட்டிலேயே ஐயனை மனதார நினைத்து அவரை வந்து தரிசனம் செய்ய தரிசனம் செய்ய அனுமதி தாருங்கள் அப்படின்னு வேண்டிக் கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாத்தையும் முன்வைத்து விரதங்களை நீங்கள் கடைபிடிக்கலாம். அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் சுவாமி ஐயப்பனுக்கு இருக்கக்கூடிய விரதம் அப் கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடுமையான விரதம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா காலை மாலை இருவேளை நாம் குளித்து விட்டு நாம் இருவேளையும் கோவிலுக்கு சென்று இருவேளையும் நாம் வந்து பூஜை புனஸ்காரங்களை தவறாமல் செய்யணும். இந்த காலகட்டத்தில் எந்த வித தீய பழக்க வழக்கங்களும் வந்து விரதத்தை கடைபிடிக்கிறவங்க செய்யக்கூடாத ஒன்று. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இறைச்சி சாப்பிடுவது, மது அருந்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அறவே தவிர்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. புதியதாக முதல் முறையாக நீங்கள் ஐயப்ப சுவாமிக்கு மாலை இடுகிறீர்கள் அப்படின்னா அதுலேயும் சில பல கோட்பாடுகளும் விதிமுறைகளும் இருக்குது. அதை தவறாமல் பின்பற்றி நீங்கள் விரதங்களை மேற்கொள்ளலாம். விரதத்தை கடைபிடிக்கிறவங்க வந்து காவி நிறம், நீல நிறம் மற்றும் கருப்பு நிற உடை அணிந்திருப்பதும் மாலை குருசாமி கையால் போட்டுக்கொள்வதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த விரத வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக உகந்ததாக திகழ்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால மிதுன ராசியில பிறந்தவர்கள், குறிப்பாக ஆண்கள் வந்து இந்த விரதத்தை தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு வயது பெண்கள், குழந்தைகள், முதிய முதிய வய முதியவர்களில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த விரதங்களை கடைபிடிக்கலாம். இடைத்தரப்பட்ட பெண்கள் வந்து இந்த விரதத்தை வந்து வீட்டிலேயே நீங்கள் சுவாமி தரிசனம் செய்யலாம். வீட்டிலேயே நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். கோவிலுக்கு செல்லணும், மாலையிட்டு கடுமையான விரதங்களை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியம் பெண்களுக்கு கிடையாது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றாக விளங்கக்கூடிய மிதுன ராசியினருக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலம். இந்த காலத்தில் நீங்கள் ஐயப்ப சுவாமிக்கு இருக்கக்கூடிய இந்த கடுமையான விரதம் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட இன்னல்களும் நீங்கி சாபங்களும் விலகி உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும். அதனால் தவறாமல் வந்து இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய கார்த்திகை விரதத்தை முருகப்பெருமானுக்கும், சோமவார கார்த்திகை விரதத்தை வந்து முருகப்பெருமானுக்கும் நீங்கள் மேற்கொள்ளலாம். இதுவும் வந்து மிகப்பெரிய நன்மையை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோன்னா கந்த சஷ்டி விரதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை விரதம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது கூடுமான வரைக்கும் அதீத பலன்களை நமக்கு தரக்கூடியது. ஐயப்ப சுவாமிக்கு மாலை இட்டு கொள்ளாத பெண்கள் வந்து நீங்கள் கார்த்திகை விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் சோமவார விரதத்தையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த இரண்டு விரதங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித இன்னல்களையும் போக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். முடிஞ்சவங்க நீங்கள் இந்த காலத்தை தவற விடாமல் ஐயப்பனை தரிசனம் செய்ய ஐயப்பனுக்கு விரதம் இருந்து மாலையிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் வைத்துக்கொள்ளுங்க. முடியாதவர்கள் பெண்களாகட்டும், பெண்கள் வந்து குறிப்பாக கார்த்திகை விரதத்தையும் சோமவார விரதத்தையும் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்வது சால சிறந்தது. அதிலும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது.